முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியால் தொடங்கப்பட்ட சென்னையில் அடையாளங்களுள் ஒன்றான நந்தனம் கலைக்கல்லூரியில் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மாணவிகளுக்கான சேர்க்கை தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக விரிவாக இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதியால் தொடங்கப்பட்டது நந்தனம் ஆடவர் கல்லூரி. ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கிய இக்கல்லூரி சென்னையில் அடையாளங்களுள் ஒன்று. நடப்பு கல்வியாண்டு முதல் இருபாலர் கல்லூரியாக மாறியுள்ளது.
இப்போ வந்து காலேஜ் வந்து கோஎடாக மாற்றிட்டாங்க. அதில் வந்து நான் இது வரைக்கும் பசங்க கூட மட்டுமே படித்ததால இப்போ பொண்ணுங்களும் வரதால் ரெண்டு பேரும் மிங்கிள் ஆகி ஒரு குட் கான்வர்சேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் பொண்ணுங்களுக்கும் நிறைய தூரத்துலேருந்து போகிறவங்களுக்கு இப்போ கிட்டேயே எங்கேயோ காலேஜ் அட்மிஷன் கிடைக்கிறதால அவங்களுக்கும் கிட்டேயே வந்து போகிறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் இப்போது நிறைய பெனிஃபிட்ஸ் நிறையா அதனால் வரும். இப்போ அவங்களுக்காக நம்மள கான்வர்சேஷன் டெவலப் ஆகிறதுனால எங்களுக்கும் எஜுகேஷனில் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆண்கள் மட்டுமே படித்து வந்த நந்தனம் அரசு கல்லூரியில் இந்த ஆண்டு நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் சேர்ந்துள்ளனர். வரும் ஆண்டுகளில் கூடுதலாக மாணவிகளை சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்ட கல்லூரி முதல்வர் ஜோதி வெங்கட், மாணவ மாணவிகள் சகோதரத்துவ உணர்வுடன் பாலின சமத்துவத்தை பேணும் வகையில் நடந்து கொள்வதாகவும் தெரிவித்தார்.
கடந்த ஓராண்டாக மிகப்பெரிய அளவில் தன்னுடைய அடையாளத்தை மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. அந்த விதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் கல்வியாண்டில் இந்த கல்லூரி இருபாலர் கல்லூரியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட நூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட மாணவிகள் இந்த வருஷம் சேர்ந்திருக்காங்க. வரக்கூடிய ஆண்டுகளில் இதை விட மிக அதிகமான அளவில் மாணவிகளை சேர்ப்பதற்கு நாங்கள் இந்த கல்லூரி வந்து மிகுந்த மு முயற்சி எடுக்கும். மாணவிகள் மிகுந்த ஆர்வத்தோடு சேர்ந்திருக்காங்க. அதில் அந்த மாணவிகள் வந்து என்னென்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு, பிகாமு, அதே சமயம் சயின்ஸில் கோர் சப்ஜெக்டில் வந்து ஈவன் வந்து சுவாலஜி, பாட்னி கூட நிறைய மாணவிகள் எடுத்திருக்காங்க, ஆர்வத்தோடு எடுத்திருக்காங்க. நிறைய மாணவிகள் வந்து அந்த கல்லூரிக்கு வந்து தன்னுடைய காலையில் ரொம்ப சீக்கிரமாக வந்துடுறாங்க. அந்த மாணவிகளுக்கான வசதிகள்லாம் இங்கே ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம்.
நடப்பாண்டில் இக்கல்லூரியில் சேர்ந்த மாணவிகள் வரலாற்று சிறப்புமிக்க இக்கல்லூரியில் இடம் கிடைத்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளனர்.
இங்கே வந்து பிஏ ஹிஸ்ட்ரி ஜாயின் பண்ணியிருக்கேன். இங்கே கோவை முன்னாடி இல்லை, இப்போ வந்திருக்கு. இது வந்து எங்கள் எல்லாருக்கும், எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். இன்னமும் இங்கே நிறையா படிக்கலாம். நான் இங்கே தான் படிக்க போகிறேன் ஃபுல்லாக. Thank you.
இது உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு ஃபுல்லாக என் லைஃப் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், எல்லா கோர்ஸ் படிக்கிறதுக்கும்.
இது ஒரு ஃபஸ்ட் டைம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மற்றவங்க கூட பேசும்போது, உங்கள் கிளாஸ் பசங்க கூட பேசும்போது எந்த அளவுக்கு வித்தியாசமாக இருக்குது? அவங்க கூட கம் கம்யூனிகேட் பண்ணுறது ஈஸியாக இருக்கா?
ஆமாம், நார்மலாக தான் இருக்குது. பேசும்போது ஃபஸ்ட்டு தடவை நான் வந்தப்போ யோசித்தேன். ஸோ நான் ஒரு பிளைண்டுன்றதை இது பண்ணி நான் இப்போ பிள்ளைங்க எல்லோரும் ஜாலியாக பேசுகிறதுனால ஓகே எல்லோரும் நம் நம்மளும் இந்த சமுதாயத்தில் தான் இருக்கோம், நம்ம எல்லோரும் ஒன்று தான் அப்படின்றத நான் இது பண்ணேன்.
ஃபஸ்ட் இயர் பிஎஸ்சி ஜுவாலஜி சேர்ந்துருக்கேன். ஸோ நான் பள்ளிக்கரணையிலேருந்து வரேன். எனக்கு ஈஸியாக இருக்குது என் கோஎடு சேர்ந்ததுனால, பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஈஸியாக போயிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க எங்கள் கிளாஸில். ஸோ ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. கேஷுவலாக வந்துட்டு போகலாம்.
நீங்கள் மற்ற காலேஜில் ட்ரை பண்ணீங்களா? அது என் அது.
நான் வந்து இன்னும் சில காலேஜ் ட்ரை பண்ணேன். பட் அங்கே வந்து சீட் வேக்கன்சி ஃபுல்லாகிடுச்சின்னு சொன்னாங்க. ஸோ நான் இந்த காலேஜ்க்கு வந்திருக்கேன். ஸோ கேஷுவலாக இருக்குது, ஈஸியாக இருக்குது வந்துட்டு போகிறதுக்கு.
நந்தனம் அரசு கல்லூரியில் உள்ள பதினாறு துறைகளில் மாணவிகள் ஆர்வத்துடன் சேர்ந்துள்ளதாக வரலாற்றுத்துறை தலைவர் பீர் முகமது தெரிவித்துள்ளார்.
பெண்கள் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். இங்கு உள்ள பதினாறு துறைகளிலே ஏறக்குறைய எல்லா துறைகளிலுமே மாணவிகள் சேர்ந்துள்ளார்கள். இந்த மாணவிகள் தங்களுடைய விருப்பத்தின் பேரிலேயே இங்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இந்த கல்வியாண்டில் பல மகளிர் கல்லூரியில் இடம் கிடைக்க வாய்ப்பில்லாத மாணவர்கள் மட்டுமல்லாமல் மிக உயர்வான மதிப்பெண் பெற்றவர்கள். உதாரணமாக காமர்ஸ் துறையில் சேர்ந்த மாணவி நானூறு மதிப்பெண்களுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண் பெற்றிருக்கிறார். அதே போன்று வரலாற்றுத் துறையிலே ஏழு மாணவிகள் சேர்ந்திருக்கிறார்கள். இது மாதிரி ஒவ்வொரு துறைகளும் குறைந்தபட்சம் ஐந்து மாணவிகள் வீதம் சேர்ந்திருக்கிறார்கள்.
நந்தனம் ஆடவர் கல்லூரியை இருபாலர் கல்லூரியாக மாற்றியதன் மூலம் மாணவ மாணவிகள் இடையே கல்வி கற்பதில் ஆரோக்கியமான போட்டி ஏற்படும் என்றும் இது அவர்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும் எனவும் வணிகவியல் துறை தலைவர் சரஸ்வதி தெரிவித்துள்ளார்.
இந்த தமிழ்நாடு அரசு இந்த ஒரு மாணவிகளெல்லாம் சேர்க்கறதுக்கான ஒரு இதை கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு நல்ல போட்டியை வந்து மாணவர்களுக்கிடையே கொண்டு வந்து படிப்புலேயும் சரி எல்லா ஆக்டிவிட்டீஸ்லேயும் கொஞ்சம் கலந்து கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பை இது நல்லா வரும்னு எதிர்பார்க்குறோம். இது நல்ல ஒரு முன்னேற்றமாக நாங்கள் கருதுகிறோம்.
இக்கல்லூரியில் தொழில் முனைவோர் திட்டம், நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாக பேராசிரியர் பாக்கியலட்சுமி தெரிவித்தார்.
நிறைய லிசன் பண்ணுறாங்க கேர்ள்ஸ், நிறைய லிசன் பண்ணுறாங்க, ரொம்ப அட்டென்டிவாக இருக்காங்க. அண்ட் அது நிறைய ஸ்டூடியஸாக இருக்காங்க. அதனால் பாய்ஸுக்கும் நல்ல அந்த ஆர்வம் வருது, நல்ல மேலும் படிக்கணும், ரொம்ப அட்டண்டன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், ஸ்கோர் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மனப்பான்மையெல்லாம் இப்போ மாறிட்டு இருக்கு. இது ஒரு நல்ல போக்காக நாங்கள் பார்க்குறோம்.
நந்தனம் ஆடவர் கல்லூரி தற்போது இருபாலர் கல்லூரியாக மாற்றம் செய்யப்பட்டதற்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். அரசு கல்லூரியில் மாணவிகள் சேர்க்கையை அதிகரிக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ள நிலையில் இந்த நடவடிக்கையை பலரும் வரவேற்றுள்ளனர். News seven Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அசோக்குடன் செய்தியாளர் ரேவதி.